நாடார் சமூகத்தை சேர்ந்தவர் அல்ல, நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர் என்றும் தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் துரோகத்தை மட்டும்தான் பரிசளிச்சிருக்காரு அப்படின்னு ஒரு விஷயம் வந்திருக்கு. யூடியூப்ல நண்பர்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதாவது தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒன்பது அண் அணைகளை கட்டி கொடுத்து இன்னைக்கு கல்வியில இவ்வளோ பெரிய அளவில் தமிழ்நாடு உயர்ந்திருக்கு அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம் வந்து காமராஜர் தான். அது உங்க எல்லாருக்குமே தெரியும், இதை மறுக்க முடியாது. பாட புத்தகங்கள்ல வந்திருக்கு, எல்லாத்துக்குமே வந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை நாயுடு சமூகம்னு அவ்வளோ ஓப்பனாக ஒருத்தர் பேசுறாரு. எந்த தைரியத்துல அவர் அப்படி பேசுறாருன்னு எங்களுக்கு தெரியல. இதுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய குரல் எழுதுன்னு நாங்கள் நினைச்சோம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி என்ற பாடலை திரித்து பேசும்போது சாட்டை ச துரைமுருகன் பேசும்போது எப்படி ஒரு மிகப்பெரிய விஷயம் இருந்துச்சுன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். அதாவது கருணாநிதி மேலேயாவது சில ஊழல் குற்றச்சாட்டுகள் இருந்தது, உண்மைதான், உங்க எல்லாருக்குமே தெரியும். நான் அவரை குறைச்சி மதிப்பிடல. ஆனா எந்த ஒரு ஊழல் குற்றச்சாட்டும் இல்லாமல் சாகும்போது தனக்கென்று ஒரு சதுர அடி நிலம் கூட இல்லாமல் சட்டை பையில் வெறும் நூத்தி இருபது ரூபாய் வைத்திருந்த கர்ம வீரர் காமராஜரை தமிழ் மக்களுக்கு துரோகம் மட்டும்தான் செய்தார் என்று எந்த முகாந்திரத்தின் அடிப்படையில சொல்றாங்கன்னு தெரியல. நீங்க எல்லாமே சொல்லலாம், நம்ம வந்து இப்போ சாதி இல்லாத தமிழ்நாடை நோக்கி சொல்லிட்டு இருக்கோம், இருபத்தோராம் நூற்றாண்டுலயும் எதுக்கு சாதியை பத்தி நீங்க பேசுறீங்க அப்படின்னு நீங்க ஒரு விளக்கம் கேட்கலாம். பொதுவாகவே இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு எட்டு கோடி மக்கள் இருக்காங்க. எல்லாருமே எந்த ஒரு சமூகத்திலும் சரி, இப்போ முக்குலத்தாரா இருந்தாலும் சரி, பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையாவை தங்க மனதளவில் கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. வ உ சி சிதம்பரம் பிள்ளையை பிள்ளை சாதியை சேர்ந்தவர்கள் தங்களோட கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. அழகு முத்துக்கோன யாதவ சாதியை சேர்ந்தவர்கள் தங்களோட கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. அதே போல நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து காமராஜரை தங்களோட ஐக்கானா பாக்குறாங்க. காமராஜர் வந்து நாடார்களுக்கு வந்து எதுவும் பண்ணதில்லை, உங்க எல்லாருக்குமே தெரியும். யான் ஜாதிக்கார வந்து தராசை தூக்கி பொழைச்சுப்பான், அதுதான் காமராஜர் சொன்ன வாசகம். இருந்தாலும் நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து அவரை ஒரு ஐக்கானா ப்ரொடியூஸ் பண்ணிக்கிறாங்க. அவருக்கு ஏதாவது ஒரு இழுக்கு ஏற்பட்டா அது தங்களுக்கு ஏற்பட்ட ஒரு இழுக்காகவே நாடார் சமூக மக்கள் வந்து நினைச்சுக்கிறாங்க. அதான் உண்மையான விஷயம். அதனால்தான் தமிழ்நாடு நாடார் சங்கங்களின் பேரவை சார்பாக அவரை ஏன் இன்னும் கைது செய்யல? அதாவது கருணாநிதி அந்த திராவிட அரசியலை கொண்டு வரதுக்கு முன்பாக ஒன்பது வருடங்கள் முதல்வராக இருந்த காமராஜர், மது வருமானம் இல்லாமல் ஆட்சி செய்த காமராஜர், எங்களை போன்றவர்கள்லாம் இன்னைக்கு இப்படி மேடையில் உட்காந்து பேசணும், கல்வி அறிவு பெற்றுக்கணும்னா அதுக்கு ஒரு ஆரம்ப புள்ளியாக இருந்த ஒரு காமராஜரை ஐந்தாம் தமிழ் சங்கம் என்ற பாண்டியன் அவர் யாருன்னே எனக்கு தெரியல, உண்மையிலே யாருன்னே தெரியல. அப்போ யாரும் இல்லாத ஒரு விஷயத்தையா நீங்க பூதகரமாக்கி அவருக்கு நீங்க விளம்பரம் தேடி தரீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி எழுவோம். அதுக்கு என்ன விளக்குன்னு கேட்டீங்கன்னா, காமராஜர் தான் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தாரு. ஆனா நீங்க நீங்க பசங்களை கேளுங்க, மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தாருன்னு கேட்டா எம்ஜிஆர்னுவாங்க. அதை சத்துணவு திட்டம் பேரை மாத்தி வர அரசியல வந்து மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் எம்ஜிஆர் என்ற அளவுக்கு ஒரு விஷயம் வந்துருச்சு. அதே போல வரலாறு என்பது திரிவுகளின் ஒரு விஷயமா இருக்கக்கூடாது. இப்போ இன்னைக்கு பாண்டியன் இதை பேசினாரு, எந்த ஒரு எதிர்ப்புமே இல்லைன்னா நாளைக்கு இன்னொருத்தர் பேசுவார், அவர் நாயுடு தான் இருவாரு, காமராஜர் துரோகம் மட்டும் தான் பண்ணாருன்னுவாங்க, அதை உண்மையாக்கிடுவாங்க. அப்ப இன்னைக்கு காமராஜர் அரசு அமைக்கணும்னு சொல்லிட்டு எல்லா அரசியல் கட்சிகளும் சொல்லுது. என்னதான் நீங்க திராவிட மாடல் திராவிட மாடல் பேசினாலும் காமராஜர் ஆட்சி தான் அமைக்கணும்னு அத்தனை அரசியல் கட்சிகளும் சொல்லுது. அதே காங்கிரஸ் ஏதாவது பெரு செல்வ பெருந்தகை ஏதாவது பேசினாரா? உப்பு சப்பில்லாத விஷயத்துக்கெல்லாம் குரல் கொடுக்கும் ஊடக நண்பர்களும் சரி, அரசியல் கட்சிகளும் சரி, இவ்வளவு ஒரு பெ- பெரிய விஷயம் ஒரு நாலு நாள் நடந்திருக்கு, யாருமே எதுவுமே குரல் கொடுக்கல. அப்போ தமிழ்நாடு நாடார் சங்கங்கள் பேரவை சார்பாக இந்த ஊடக கவனத்துக்கு கொண்டு வரோம். அந்த நபரை கைது செய்யணும். எதற்காக கைது செய்யணும்? எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் பொதுவெளியில எவ்வளவு பெரிய தலைவர்களை வேண்டுமானாலும் நம்ம தாக்கி பேசிடலாம், அவர் தரக்குறைவா பேசிடலாம் அப்படின்ற ஒரு விஷயம் வருது. அது ஊடகங்கள்ல ஒளிபரப்பாகுது. இப்போ நம்ம சவுக்கு சங்கரா இருக்கட்டும், அவர் பிலிக்ஸா இருக்கட்டும், அவர் அரெஸ்டாங்க, இன்ன வரையும் வெளியே வரல. அவங்க என்ன தப்பு பண்ணாங்க? நடந்த தவறுகளை சுட்டி காட்டினார்கள், அவர்களே இன்னும் வெளியில வரல. ஆனா தவறே செய்யாத உத்தமரா தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு காவல் தெய்வமா விளங்குகின்ற ஒரு காமராஜரை அப்படி பேசுனவர் மேல ஒரு சின்ன நடவடிக்கை கூட இல்லை, எதுவுமே நடக்கல. அப்போ இது எதை நோக்கி போகுது? காமராஜர் என்ற ஒரு சக்தியை மறைக்க பார்க்கிறார்களா? கலைஞர் தான் தமிழ்நாட்டை செதுக்கிய சிற்பி என்பதை நிரூபிக்க பார்க்கிறார்களா? காமராஜரை ஒரு பச்சை தமிழ், அவர் வந்து காமாட்சி வந்து என்ன சொல்றாங்க, காமாட்சி வந்து தெலுங்கு மக்கள் தான் காமாட்சின்னு பேர் வைப்பாங்களாம். யாரை சொல்றாரு? இந்த இப்போ சேனல்ல பேசிட்டு ஒரு கோமாளி ஒருத்தர் இருக்காரு காமாட்சி, அந்த காமாட்சி நாயுடோட கர்ம வீரரை கம்பேர் பண்றாரு. காமாட்சி என்பது ஒரு குலதெய்வத்தோட பேரு. காமராஜருக்கு அந்த பேரை தான் சிவகாமி அம்மா வச்சாங்க, ஒரு குலதெய்வத்தோட பேரை வச்சாங்க. அவரை அதை சொல்லி கூப்பிடுறதுக்கு யோசிச்சு அவரை ராசா ராசான்னு கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டும் சேர்ந்து தான் காமராஜ் ஆச்சு. இந்த வரலாறு தெரியாத தமிழ்நாட்டு மக்களுக்கு, இல்ல தெரிந்தும் தெரியாமல் இருப்ப போல் நடிக்கிறாங்களா? எப்படி அவ்வளவு ஓப்பனா பேசுறாரு? அதே போல நாடார் சமூகம் ஒரு தீண்டத்தகாத சமூகம்ன்றது அதுல மென்ஷன் பண்றாரு. எப்படி மென்ஷன் பண்றாரு? நாடார் சமூகம் ஒரு தீண்டத்தகாத சமூகம்ன்றது அதை மென்ஷன் பண்றாரு. இன்னைக்கு அமைதி பூங்காவா இருக்க தமிழகம் சண்டை போட்டுக்கணுமா? நாங்கள் வியாபார சங்கத்தில் இருக்கிறோம், அனைத்து ஜாதியும் ஒருங்கிணைத்து செல்றோம். எனது வலது கையாக இருப்பவர் ஒரு நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர் தான். அப்ப என்ன சொல்ல வராங்க? காமராஜர் நாயுடு சமூகம் நானும் அவங்கள அடிச்சுக்கணுமா? அப்போ இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு என்ன ஆகும்? நாடார் சமூகம் இல்லை, நாயுடு சமூகம் காமராஜர் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வருவாங்க. அப்போ இது போன்ற ஒரு ஆபத்தான பாதையை நோக்கி போகின்ற தமிழகம், அவர் தெரிஞ்சு சொல்றாரா இல்ல தெரியாம சொல்றாரா? தெரிஞ்சு சொன்னாலும் அவரை கைது பண்ணணும், தெரியாம சொன்னாலும் அவரை கைது பண்ணணும். ஊடக வெளிச்சம் தன் மீது பட வேண்டும் என்பதற்காக என்ன வேணா பேசிட முடியுமா? நான் இன்னைக்கு கலைஞரை தப்பா பேசிட முடியுமா?
பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா தப்பா பேசிட முடியுமா? அழகு முத்துக்கோனை தப்பா பேசிட முடியுமா? பெரும்பிடுகு முத்தரையரை தப்பா பேசிட முடியுமா? மருது சகோதரர்களை தப்பா பேசிட முடியுமா? அப்போ காமராஜர் அவர்கள் இன்னைக்கு பதினைந்து விழுக்காடு ஏறக்குறைய நாடார் சமூகத்தினர் வந்து இங்க இருக்கிறாங்க. ஏறக்குறைய ஒரு கோடி பேர் இருக்காங்க. அந்த ஒரு கோடி பேரும் தங்களுடைய ஆதர்ச நாயகனாக காமராஜரை நினைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, மாற்று சமூகத்தினரும் தனக்கு கல்வி கொடுத்தது வந்து காமராஜர் என்பது தெளிவா இருக்காங்க. நீங்க போய் பார்த்தா தெரியும். இப்போ ஒரு பத்து வருடங்களாக தான் சாதி அரசியல்ல காமராஜர் வந்து நாடார் சங்க தலைவர் ஆக்கிட்டாங்க. அதுக்கு முன்னாடி அத்தனை சமூகத்தினரும் காமராஜர் படத்தை வீட்டுல வச்சிருப்பாங்க. அதுதான் நிதர்சனமான உண்மை. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு விஷயம் தமிழ்நாட்டு முதல்வர் கவனத்துக்கு கொண்டு போகணும். அவரை குண்டர் சட்டத்துல கைது செய்யுங்க. யார் வேணா என்ன வேணா பேசிடலாம், எவ்வளவு பெரிய தலைவர் வேணா பேசிடலாம் அப்படின்னு நினைக்கிற போக்கு வந்து இன்னையோட முடிஞ்சு போயிடணும். இதற்கு கண்டிப்பா அரசு அவர் நடவடிக்கை எடுக்கும். ஏற்கனவே இரண்டு மூணு சங்கங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த புகார் மேல நடவடிக்கை எடுக்கணும். அப்படி எடுக்கவில்லை என்றால் இன்னும் ஒரு வாரம் கழித்து ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்ட களத்தை தமிழ்நாடு நாடார் சங்கங்களின் பேரவை எடுக்கும். அன்னைக்கு நாடார்களுடைய சக்தி என்னன்னு புரிய வைக்கும். நான் சாதி அரசியல் பண்ணல, ஏன்னா சாதி அரசியல் பண்ண வைக்கிறாங்க, அதுதான் உண்மை. இன்னைக்கு முதல்வர்களை தலையிட்டு எப்படி உங்க தலை தந்தையை பத்தி ஒரு பாட்டு வரும்போது எவ்வளவு வேகமா ஆக்ஷன் எடுத்தீங்களோ, அதாவது ஊழல் குற்றச்சாட்டு இருக்கின்ற கருணாநிதியை பற்றி பத்து வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது பத்து பாஞ்சு வருடங்களாக அந்த பாடல் பாடப்பட்டுக்கிட்டு இருக்கு, அதுக்கு எவ்வளவு வேகமா ஆக்ஷன் எடுத்தீங்களோ அதே மாதிரி ஒரு ஆக்ஷன் எடுங்க தான் நாங்க சொல்றோம். ஏன்னா மீண்டும் மீண்டும் சொல்றோம், இன்னைக்கு அதுல இதுல வந்து எந்த ஒளிவு முறையும் இல்லை. தமிழகத்தின் சிற்பி காமராஜர் தான். இரண்டு பிரதமர்களை உருவாக்கியவர் காமராஜர் தான். அது மாற்று கருத்தும் இல்லை. நீங்களும் நானும் இன்னைக்கு இப்படி உட்கார்ந்துருக்கோம். பிற்படுத்த மக்கள், படுத்தப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், பிராமணர்களுக்கு மட்டும்தான் கல்வின்றது மாறி இன்னைக்கு நான்லாம் படிச்சிருக்கேன், இந்த வெள்ளை சட்டையை போட்டுட்டு இங்க உட்கார்ந்துருக்கேன், இவ்வளவு தெளிவாக பேசுறேன்னா அதுக்கு காரணம் காமராஜர் தான். அதை மறுக்க முடியாது. அதை மறுத்து இது போன்ற பிரித்து பேசிய அது போன்ற பாண்டியன் போன்ற ஐந்தறிவு உள்ளவர்களை இந்த சமூகம் புறக்கணிக்க வேண்டும், உங்க ஊடகங்கள் புறக்கணிக்க. ஏன்னா அந்த மாதிரி பைத்தியக்காரன் பேசுறதெல்லாம் தயவு செஞ்சு எடுத்து போடாதீங்க. ஊடகங்கள் இன்னொன்னு சொல்றாங்க, அவர் ராமநாதபுரம் மாவட்டத்துல சீம கருவேல மர விதைகளை தூவினார். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதுலயே பிரிட்டிஷ்கார இந்தியாவுக்கு சீம கருவேல மரத்தை கொண்டு வந்துட்டான். வரலாறு போய் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலயே தூவ ஆரம்பிச்சுட்டாங்க. ஓகேங்களா? அப்படி நீங்க ஒருவேளை உங்களோட கூற்றுக்கே வரேன், அப்படி சீம கருவேல மரங்கள் ஏன் வந்ததுன்னா இன்னைக்கு ராமநாதபுரம் மாவட்டத்துல போய் பாருங்க, இன்னைக்கும் கரிமுட்டம் போட்டு பிழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்க எவ்வித வளர்ச்சியுமே கிடையாது, விவசாயம் கிடையாது, வானம் பார்த்த பூமி. அங்க இன்னைக்கு ஒரு நூத்துல எழுபது பேர் சாப்பிடுறாங்கன்னா அதுக்கு காரணம் அந்த சீம கருவேல மரங்கள் மட்டும்தான். சரி, அப்படியே இருக்கட்டும். அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சிக்கு வந்துச்சு, இது முப்பத்தி ஏழு, இது ஒரு இருபத்தி நாலு, ஐம்பது அறுபது வருடங்களா நீங்க என்ன பண்ணிருந்தீங்க?
சீமக்கருவேலம் ஒழிக்க முடியல உங்களால. அப்போ அவ்வளோ பெரிய ஒரு வளர்ச்சி இன்னைக்கு விவசாயம் இங்க நடக்குதுன்னா மேட்டூர் பாபநாசம் அணையை தவிர தமிழ்நாட்டில் இருக்கிற மிகப்பெரிய அணைகளை கட்டியவர் காமராஜர் தான். உண்மைதானே அது? மேட்டூர் அணையும் பாபநாசம் அணையும் மட்டும் தான் பிரிட்டிஷ்காரன் கட்டினா. மீதி எல்லா அணையும் யார் கட்டினா? காமராஜர் கட்டினாரு. இன்னைக்கும் அறுபது ஆண்டுகள் தொலைநோக்கு பார்வையோட இந்த தமிழகம் இப்படி இருக்கணும்னு செதுக்கிய சிற்பி காமராஜர். உங்களால அவருக்கு நல்ல பேர் தான் வாங்கி தர முடியினாலும் தயவு செய்து கெட்ட பேர் வாங்கி கொடுக்காதீங்க. அப்படி கெட்ட பேர் வாங்கி கொடுக்க நினைச்சா எங்களை போன்ற இளைஞர்கள், அதாவது நான் நாடார் சமூகத்தை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த அனைத்து சமூகத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்தக்கூடிய வல்லமை எங்களுக்கு இருக்கு. தமிழ்நாட்டை ஸ்தம்பிக்க வைக்கக்கூடிய சக்தி எங்களுக்கு இருக்கு. அதை வெளிக்காட்ட வேணாம், தேவையற்ற சாதிய மோதல்களை தூண்ட வேணாம்ன்றதுக்காக தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு. அதே போல சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும். அதாவது அதாவது இன்னைக்கு என்ன பிரச்சனை இருக்கு, யாரை கேட்டாலும் நாங்க ரெண்டு கோடி பேர் இருக்கிறோம், நாங்க ரெண்டு கோடி பேர் இருக்கிறோம்ன்றது யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. மண்டல் கமிஷன் பரிந்துரைப்படி அறுபத்தி மூணு அறுபத்தொன்பது சதவீதம் இடஒதுக்கீடுக்கு அமைக்கல அமலாயிருச்சு. உங்களுக்கு நல்லா தெரியும் உங்களுக்கு. அந்த அறுபத்தொன்பது சதவீதம் யாருக்கு தரணும், யார் எத்தனை பர்சன்ட் இருக்காங்கிறது யாருக்குமே தெரியல. அப்போ அது ஒரு முறையான சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாதான் இவர்களுக்கு இத்தனை சதவீத ஒதுக்கீடுன்றதை தெளிவா சொல்லணும். அதே போல தமிழக அரசு வேலைகளில் தமிழர்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும். எப்படி கர்நாடகாவில் சித்தராமையா தெளிவா சொல்றாரு, கர்நாடக அரசு அரசு வேலைகள்ல கர்நாடகர்களுக்கு மட்டும்தான் இடம்னு சொல்றாரு. அதே போல தமிழ்நாட்டுல அரசு வேலைகளுக்கு தமிழர்களுக்கு மட்டும்தான் இடம் கொடுக்கணும். அதே போல மத்திய அரசு இங்க வேலை செய்யறாங்க, மத்திய அரசு ஆளுங்களை இங்க போடுறாங்க, ஒருத்தனுக்கும் தமிழ் தெரியல, அவர்களும் தமிழ் தெரிந்தவர்களை மட்டும்தான் இங்கு வேலைக்கு அமர்த்த வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வைத்து தான் இந்த ஒரு பிரஸ் மீட் நான் கொடுத்துருக்கேன். தயவு செய்து ஊடகங்கள் இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. ஏன்னா இன்னைக்கு உங்க வீட்டு பிள்ளைங்களும் என் வீட்டு பிள்ளைங்களும் பிராமணருக்கு ஈக்குவலா நம்ம படிக்கிறோம்னா அது காரணமே காமராஜர் தான். அதை நம்ம மறுக்க முடியாது. என்னதான் கால ஓட்டத்துல ஆயிரம் விஷயங்கள் மாறினாலும் தொடக்க புள்ளின்னு ஒண்ணு இருக்கு. அந்த தனக்கென்று ஒரு சொத்துக்களை சேர்த்து கொள்ளாதவர், தன் தாயை பார்த்து கொள்ளாதவர், தன் குடும்பத்தோட இந்த நாட்டு மக்கள் தான் முக்கியம் என்று வாழ்ந்து மடிந்த காமராஜரை நமக்கு நல்ல பேர் வாங்கி தரலனாலும் தயவு செய்து கெட்ட பேர் வாங்கி தர வேணாம். காமராஜர் ஒரு உத்தமர். அந்த உத்தமருக்காக நாங்க என்ன வேணா செய்வோம். வாழ்க சுதேசி வணிகம், வளர்க சுதேசி வணிகம். இருந்தாலும் நீங்க என்ன கேக்குறீங்க, ஒரு வியாபாரி சங்கத்தை வச்சுட்டு சாதிய ரீதியா ஏன் இந்த விஷயத்தை முன்னெடுக்கிறீங்கன்ற ஒரு விஷயத்தை கேக்குறீங்க. நியாயமான கேள்விதான். நான் தமிழ்நாடு நாடார் சங்கங்கள் பேரவையோட தலைவர், ஓகேவா? நான் தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையில மாநில பொறுப்புல இருக்கேன். அதே இடம் இதே இதுல நிறைய ஊடகங்கள்ல பேட்டி கொடுத்துருக்கேன். என்னதான் நான் வியாபார சங்கத்துல இருந்தாலும் சமுதாயத்துல ஒரு சாதிய ரீதியான மோதலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பேட்டி வரும்போது, ஏன் நான் எப்பவுமே இங்க அஞ்சு பேரோட உட்காந்துருப்பேன், அந்த அஞ்சு பேரும் வேற்று சமூகத்தவர்கள். அதில் என்னுடைய நெருங்கிய நண்பர் ஒரு நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர். அவர் தான் இந்த பிரஸ் மீட்டே இங்க வைக்க சொன்னார் என்னை.
அந்த பிரஸ் மீட்டே நாயுடு சமூகத்தை சேர்ந்த என்னுடைய நண்பர் தான் இங்க வைக்க சொன்னார், சரிங்களா? வேற யாரும் சொல்லல. ஏன்னா இது தேவையற்ற ஒரு குழப்பத்தை உண்டு பண்ண போகுது. இருபது வருஷம் கழிச்சு என்ன ஆகும்? இந்த பேட்டி மீண்டும் மீண்டும் வரும்போது எவனா ஒரு குடிகாரன் இருப்பான், ஓகேங்களா? குடிச்சு என்ன பேசுவான்? ஏய் காமராஜரை போய் நீங்க என்னடா நாடாருன்றீங்க, அவன் எங்கால் தான் உங்களுக்கு தெரியுமான்னுவான். பக்கத்துல ஒரு நாடார் ஒருத்தர் இருப்பான், அவன் குடிச்சிருப்பான், அவன் எங்காலுன்னுவான். இது எங்க போய் முடியும்? இது இது எங்க போய் முடியும்? அதே நீ கூப்பிட்டு அவனை கூப்பிட்டு ரெண்டு தட்டு தட்டி போலீஸ் பாத்ரூம்ல வலிக்க விட வச்சா இனிமேல் அவர் ஐந்தாம் தமிழ் பாண்டியன் அப்படி பேசுவாரா? பேசுவாரா அவரு?
ஐயா, இது வரைக்கும் அவர் யாருன்னே தெரியல, ஆன்லைனில் போட்டாலும் வரல.
அதான் சொல்றேன்,
ஆனால் நீங்கள் தான் நீங்கள் தான் அவரை ப்ரொமோட் பண்ணுற மாதிரியே இருக்க.
அததான் சொல்றேங்க. ஊர் பெரியாத தெரியாத பொறுக்கிகள் புறம்போக்குகள் ஒரு யூடியூப் சேனல் கிடைச்சதுன்றது என்ன வேணா பேசலாமான்னு கேட்கிறேன் நான். இதே ஒரு கலைஞரை பேசினா விட்டுருப்பாங்களா? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவை பத்தி பேசியிருந்தா இன்னைக்கு இந்த இன்னைக்கு மதுரை கொந்தளிச்சிருக்காதா? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. அப்போ இன்னைக்கு தமிழ் காமராஜர் இன்னைக்கு தமிழகத்தோட சிற்பி, அவரை பத்தி பேசுறது தவறுன்னு சொல்றோம், அவர் மேல நடவடிக்கை எடுக்குன்னு சொல்றோம். ஊடகங்கள்ல இன்னைக்கு தினமலர் பேப்பர்ல இன்னைக்கு வந்திருக்கு இந்த விஷயம், தந்தி பேப்பர்ல வந்திருக்கு. நேற்று அவர் மேல நாலஞ்சு காவல் நிலையம் புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் அந்த விஷயம் வந்து விஸ்வரூபம் எடுக்கல. அதற்காக தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு. அரசு கவனத்துக்கு கொண்டு போய் கேளுங்க. இது போல ஆளை பேட்டி எடுக்காதீங்கன்னு சொல்றோம். ஏதாவது ஒரு விஷயம் இருக்கு ஆளை பேட்டி எடுங்க, அப்படி இல்லைன்னா அதுக்கு ஆதாரம் கொடுக்குற ஆளை பேட்டி எடுங்கன்னு சொல்றோம், அவ்வளவுதான்.
இது கல்வி கண் திறந்த காமராஜர்ன்றது உலகறிஞ்ச விஷயம், எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ நம்ம நீதி கட்சியிலேருந்து நம்ம பா பார்த்து வரிசையாக தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அண்ணாலேருந்து பல ஊழல் குற்றச்சாட்டுகள் எல்லாம் இருந்தாலுமே ஜெயலலிதா அவர்கள்லேருந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள்லேருந்து கல்விக்கு எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம அரசியல் ரீதியாக தாண்டி வச்சாலும் இது ஒரு விஷயம் இருக்குது. பட் நீங்கள் காமராஜர் ஐயா மட்டுமே கல்வி சார்ந்த விஷயத்த அவருக்கு மட்டுமே தான் சொந்தமானது அப்படின்னு நீங்கள் இது பண்ணுறீங்களா?
ஆமா, உண்மை. காமராஜர் வருவதற்கு முன்பு பார்ப்பனர்களுக்கு மட்டும்தான் கல்வி இருந்தது. ஏழை வீட்டு பையன் மாடு மேய்ச்சானா அவன் பையன் மாடு மேய்ச்சிட்டு இருந்தான், சோத்துக்கு வழி இல்லை. நீங்க வரலாறு எடுத்து பாருங்க, உண்மையை தெரியும். அதுக்கு முன்னாடி பணக்காரர்களுக்கும் உயர் சாதி வர்க்கத்துக்கு மட்டும் இருந்த கல்வியை மதிய உணவு கொடுத்து சாப்பிட்டாதான் அவன் ஸ்கூலுக்கு வருவான். ஏழை பணக்காரர் பாகுபாடு. உலகத்திலேயே யூனிஃபார்ம் கொடுத்தது காமராஜர் தான்.
நீதி கட்சி காலத்திலே நூ இருபத்தி ஏழுலேயே வந்துச்சு சார் அதெல்லாம்.
நீதி கட்சி இருக்குது,
நீதி கட்சி காலத்துல என்ன வந்தது?
முப்பத்தெட்டு முப்பத்தெட்டில்
நீதி கட்சி காலத்துல என்ன வந்தது?
முப்பத்தெட்டுலேயே சாப்பாடெல்லாம் மதிய உணவு போட்டாங்க சார்.
அதோட தொடர்ச்சி தான் இது.
அதாவது நல்லா ஒரு விஷயம் தெரியும், ஒரு விஷயத்தை முதல்வராகி அதிக பரவல் கொண்டு வந்து அத்தனைக்கும் கொண்டு சேர்க்கிறது தான் பெரிய விஷயம். நான் ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு போடுவேன், அது விஷயம் கிடையாது. தமிழகம் முழுவதும் அந்த விஷயத்தை பரவலாக்கிய பெருமை யாரை சேரும்? நான் சொல்ல, நீங்க கூகுள்ல பாருங்க. இது அருண்குமாரோடைய குருகால் பேரி மண்ணின் மைந்தனுடைய தனிப்பட்ட கருத்து கிடையாது. நீங்க போய் வரலாறு பாருங்க, அந்த விஷயத்தை பரவலாக்குனது யாருன்னு தெரியும். உலகத்துக்கே யூனிஃபார்ம்னு ஒரு விஷயம், ஏழை பணக்காரன் கிடையாது, கல்வியில அனைவரும் சமம், பள்ளிக்கூடத்துல அனைவரும் வரணும்னு சொன்ன விஷயம் காமராஜர். நீதி கட்சி காலத்துல ஆயிரத்தி எட்டு விஷயம் வந்துக்கலாங்க. ஆனா அதை பரவலாக்குனது யாரு? கடைக்கோடியில இருக்க ஒரு ஏழை பையனும் பசி இல்லாமல் கல்வி கற்க வேண்டும் என்ற விஷயத்தை சொன்னது யாரு? காமராஜர். ஓகேங்களா? நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், காமராஜர் அனைத்து சமூகத்துக்கும் சொந்தது. அவர் நாடார் சமூகத்துக்கு எதுவும் பண்ணல. என் ஜாதிக்காரன் தராசை தூக்கி பொழைச்சுன்னு சொன்னதுதான் காமராஜர். அவர் ஏதாவது நாடாருக்கு ஏதாவது சொன்னாரு, நீங்க ஏதாவது ஒண்ணு காட்டிட்டு பார்க்கலாம், இந்த சமூகத்துக்கு இது செஞ்சாரு, நாடார் சமூகத்துக்கு உள்ஒதுக்கீடு கொடுத்துட்டாரு, அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணியிருக்காரா? ஒண்ணும் பண்ணல. அவர் இந்த சமூகத்துக்கான சொத்து, அவரை சாதிய வன்மத்துக்குள் அடைக்காதீங்கன்னு நான் சொல்றேன்.
போலீஸ்.